எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசு. நான் இதை இந்த மாதிரி விழாவெல்லாம் அந்த ரோட்டில் இருந்தால் வேடிக்கை பார்த்துட்டு போய்கிட்டு இருந்தேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும், இங்கே மேடையில் இருக்க ஜாம்பவான்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், உடன்பிறப்புகளுக்கும், அன்பு நண்பர்களுக்கும், இதை இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு கோடி பேருக்கு மேலே ஷேர் பண்ணி லைக் பண்ணி இது ஆல்ரெடி இது போய்கிட்டு இருக்கு. அதை ஷேர் பண்ண அத்தனை மகேஷுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வணக்கத்தை சொல்கிறேன். மேலும் மேலும் இப்படி ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறது எப்படி சொல்கிறேன்னு தெரியல, எல்லாமே புதுசாக இருக்குது. குடிப்போம். பறந்து அப்படியே பயணிச்சுது. அதை நரகமாக ஆக்கிட்டோம். நம்ம தான் நரகமாக நகரமாக ஆக்கணும். நகரங்களை உருவாக்குனது நம்ம தான், நகரங்கள் கிராமங்களை அழிச்சதும் நம்ம தான். அப்படி ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு படம் எனக்கு இப்படி ஒரு படம் பண்ணது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. படமாக இருக்கிறத விட காவியமாக தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு படமாக பார்த்தீங்கன்னா எனக்கு படமாக தோணலை இன்னைக்கு வரைக்கும். நான் இது ஒரு நூறு தடவை நானே பார்த்துட்டேன். இது ஒரு காவியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி தான் நான் நினைப்பீங்க. பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த மகேஷ்க்கு ஃபஸ்ட்டு அது ஒரு யூடியூப்பாக தான் அவர் போட்டிருந்தார். அந்த கதையை தான் நான் வந்து ரொம்ப ஐயா எங்கள் ஐயா சொன்ன மாதிரி எனக்கு கதை ரொம்ப ஈஸியாக கிடைச்சிச்சு. ரொம்பலாம் தேடலை, ஒன்றுமே பண்ணலை. மகேஷ் வீடியோ போட்டார், அதை பார்த்து அப்படியே ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், ரொம்ப ரிஸ்கெல்லாம் எடுத்துக்கல. அதுவும் ஃபஸ்ட்டு படத்தில் வந்து ஐயா முத்தமிழ் அறிஞர் கலைஞரை அவருடைய வீட்டு வசதி திட்டத்தை வச்சு எடுத்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய கலைத்துறையிலிருந்து மூத்த குடி அவர். அவருடைய நம்ம படத்தில் அவருடைய இதை மென்ஷன் பண்ணி எனக்கு ஒரு சந்தோஷம். அது இந்த மாற்று கிடையாது. இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்குனதில் அன்னைக்கு இருந்த விருதுநகர் மாவட்ட கலெக்டர் ஐயா மேகநாத ரெட்டி ஐயா வந்து அப்படி ஒரு விஷயத்தை பண்ணுனதுனால தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. இது ஒரு ப்ராசஸ், இது உயிரோட்டமான ஒரு ப்ராசஸ். இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு நாடகத்தன்மை இல்லை, இதோட ஃபுல்லாக உயிர் இருக்குது, நம்ம செயலுக்கு பூரா உயிர் இருக்குது. அப்படி ஒரு உயிரோட்டத்தை நான் படமாக்குனது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே யதார்த்தமாக நடந்துச்சு, எல்லாமே யதார்த்தமாக நடந்துச்சு. எனக்கு எவ்வளோ பேசுறதுக்கு இருக்குது எனக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு நன்றியை தான் சொல்ல முடியுது. நன்றி தவிர வேறு ஒன்றும் இல்லை. நன்றியை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்பிக்கைங்கிறது தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நன்றி வந்து எல்லா உயிரினத்துல இருக்குது, ஆனால் நம்பிக்கை மட்டும் மனுஷன்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த நம்பிக்கையோடு என்னைய தேடி, என் அழைப்பை தேடி இவ்வளோ தூரம் பயணித்து நீங்கள் வந்தீங்க. அதுக்கு அத்தனை பேருக்கு மறுபடியும் மறுபடியும் எத்தனை முறை இல்லை கோடியான கோடி முறை நான் நன்றியை சொல்லிக்கிறேன். சீஃப் கெஸ்டாக இருக்க அத்தனை பேருக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அன்பு சகோதரருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். வழி இருக்குது, அதெல்லாம் மறுபடியும் படமாக தூக்கிட்டு வருவேன் நான். உங்கள் முன்னே நல்லா பண்ணுவேன் நல்லா. ஏன்னா எனக்கு நல்லா தான் பேச தெரியும், நல்லா தான் நினைக்க தெரியும். படமே எடுத்தாலும் நான் நல்லா தான் படம் எடுப்பேன். அதான். Thanks thanks. வாய்ப்பு அத்தனை பேருக்கு நன்றி.
அவருடைய கையிலையும் ரிஷிகேசனுடைய கங்கா தீர்த்தம் இருக்கிறது. இவர் மகேஸ்வரன். சிவன் இமயத்தில் இருந்து அவர் இயக்குனர் இமயம் என்று நான் மறந்து சொல்லிவிட்டேன் என்றார். இல்லை இல்லை, இயக்குனர் இமயம் ஆண்டவன் சிவனே இறங்கி வந்து ஆண்டவனாக செவ்வானம் சிவப்பதை போல அந்த பெயரும் போடப்பட்டது. இங்கே அந்த ஸ்படிக மாலை இமயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட இரண்டு மாலைகள். ஒன்று அந்த பாக்கியமான ஒரு மனிதர் இந்த மண்ணுலகில் தமிழகத்திற்கு கிடைத்த ஒரு பாக்கியம் ராஜ், எங்களுடைய ராஜ்னு அந்த கதை அந்த படத்துல வரையில ஒருத்தர் சொல்லுவார், நாங்க ஒரு ராஜ்யம், எங்க ராஜ்யம்னு. அந்த ராஜ்யம் இந்த பாக்கிய ராஜ். அவருக்கு இந்த ஸ்படிக மாலையும் இந்த கங்கா தீர்த்தமும் வழங்கி அவரை நாங்கள் பெருமைப்படுத்துவதற்காக சுபாஷ் அவர்களை மேடை கலைத்து அவருக்கு சிறப்பிக்கின்றார். அவரும் ரிஷிகேஷ் வந்திருந்தார். சுபாஷ் வாங்க. சாமியாக ஆண்டவன் என்று தந்திருக்கிறார். கலையுலக வாரிசு என்று புரட்சி தலைவருடைய வாரிசாக பாக்யராஜ் அவர்கள் கலையுலக வாரிசு. அந்த பாக்யராஜுக்கு ஒரு வாரிசு வேணும்ல, அந்த கலையுலக வாரிசு தான் மகேஸ்வரனாக இங்கே அமர்ந்திருக்கிறார். ரெண்டு பேரும் தாடி, ரெண்டு இவருக்கு அவர் தாடி. அது மட்டும் அல்ல, ரெண்டு பேருடைய தலைமுடியும் பாருங்க. கலையுலகின் வாரிசாக மகேஸ்வரன் அவர்கள் புது பிறவி எடுத்திருக்கிறார். ராமநாதபுரம் மண்ணில் இருந்து, வறண்ட நிலத்தில் இருந்து திறந்து பார்க்கிற அந்த காட்சியை, உடைந்த வீடுகளின் ஓட்டு வீடுகள், அந்த ஓட்டு வீடுகள் ஓட்டு போடுகிற வீடுகளாகத்தான் மிச்சம் இருக்கிறதே தவிர குடியிருக்கிற வீடுகளாக அங்கே இல்லை என்பதை இந்த திரைப்படத்தின் மூலமாக உடைத்து சொல்லி இருக்கிறார் என்பதுதான் இந்த திரைப்படத்தினுடைய இந்தியாவிற்கு ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார். பாக்யராஜ் அவர்கள் எடுத்த படத்தில் ஒரு படத்தில் நியாமியாக பார்க்கிறார். இந்த மண்ணை அவர் தெய்வமாக பார்க்கிறார். இந்த மண்ணை தாயாக பார்க்கிறார். தாய் மண்ணே வணக்கம் என்று சொல்லுகிறோமே, அந்த வசனத்தில் ஒரு வசனம் வருகிறது அல்லவா? அந்த வசனத்தில் வருகிற போது தாயை இழப்பதும் மண்ணை பிரிவதும் இரண்டும் ஒன்றுதான் என்று சொல்லுகிற போது ஆலயத்தில் இருக்கிறோமா இல்லை திரைப்பட திருவிழாவில் இருக்கிறோமா என்று எண்ணி பார்க்கிற போது ஒரு திரையுலகத்தை, திரைப்படத்தை ஒரு தெய்வ நிலைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள். மண்ணை பற்றி பேசியிருக்கிறீர்கள். காந்திஜி அவர்கள் சொல்லுகிற போது இந்தியாவில் ஏழு லட்சம் கிராமங்கள் இருக்கிறது என்று சொல்லி சென்றார். அதன் பிறகு டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற போது ஆறு லட்சம் கிராமங்கள் இருக்கிறது என்று சொன்னால், அப்படி காந்திஜியின் காலத்தில் ஏழு லட்சம் கிராமமாக இருந்த இந்தியா ஜனாதிபதி அப்துல் கலாம் காலத்தில் ஆறு லட்சமாக மாறி போனது என்று சொன்னால் ஒரு லட்சம் கிராமங்கள் இந்தியாவில் தொலைந்தது என்று வரலாற்று பக்கங்களில் காந்திஜி அப்துல் கலாம் சொன்னதை இந்த ஆண்டவன் திரைப்படம் மீண்டும் ஒரு வரலாற்று பதிவாக செய்திருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் அதை சொன்னார்கள், இதை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது திரைப்படம் அல்ல, இந்தியாவுடைய கண்களை திறக்கின்ற படமாக இருக்கிறது. எனவேதான் இந்த திரைப்படம் என்பது ஆண்டவன் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஆண்டவன் என்று சொன்னால் இந்தியா கிராமத்தில் வாழ்கிறது என்று சொல்லுகிறோம். ஆனால் கிராமம் எப்படி வாழ்கிறது என்று சொல்லுகிற படம் தான் இந்த ஆண்டவன் படமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்தியா எப்படி வாழ்கிறது என்பது கிராமத்தில் வாழ்கிற இந்தியா கிராமமே தொலைந்து போகிக் கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகிறது. மகேஸ்வரன் அவர்களுடைய இந்த நுட்பமான அந்த திரைப்படத்தில் சிவப்பு சட்டை அவர் அணிந்திருக்கிறார். அவர் அணிந்திருக்கிற சட்டையில் போட்டுக்கொண்டு ஒரு வசனத்தை சொல்லுகிறார். ஏதாவது நான் சாவதற்கு முன்னால் உலகத்திற்கு ஒரு சொல், ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சாவேன் என்று சொல்லுகிறார். பகத்சிங் தன் மரணத்தையே இந்தியாவின் விடுதலை செய்தியாக மாற்றி கொடுத்தவன் பகத்சிங். அந்த பகத்சிங்கினுடைய வார்த்தையை போல இவருடைய வார்த்தையும் ஒரு சிவப்பு சிந்தனையாளராக, ஒரு புரட்சியாளராக, கிராமத்தின் கீதமாக, கிராமத்தின் சிவந்த மண்ணாக அந்த ஆண்டவன் என்பது ஒரு சிவப்பும் மஞ்சளும் கலந்த வண்ணத்தில் தந்திருக்கிறார். இறைவன் சிவன் எப்படி இருக்கிறான் என்கிற போது செவ்வானமாக இருக்கிறார் என்று ஆண்டவனை சொன்னார்கள். அந்த ஆண்டவன் பேரும் செவ்வானமாகவே பதிவு செய்திருக்கிறார்கள். இது உங்களை மீறிய திரைப்படம் என்றுதான் பார்க்கிறேன். ஏன் என்று கேட்டால் மனிதனின் இதயத்தில் ஆண்டவன் சில நேரம் வந்து போவதாக சொல்லுகிறார்கள். இங்கே இந்த மேடையில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய கதாநாயகனுடைய ஒரு சிரிப்பு அது காதலை சொல்லிவிட்டு போகிறது. எனவே கதாநாயகியுடன் ஒவ்வொருவரும் படம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு படம் எடுத்திருக்கிறார் ஆண்டவன் என்று, அவரோடு ஒவ்வொருவரும் படம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று சொன்னால் அந்த கதாநாயகனுடைய பாக்கியம் செய்த அந்த மகாலட்சுமியாக இந்த படத்திற்கு அங்கே ஒரு ஈஸ்வரன் இருக்கிறார் என்று சொன்னால் இங்கே ஒரு ஈஸ்வரி இருக்கிறார், அது மகாலட்சுமியாக கிடைத்திருக்கிறார். எனவே கிராமத்தை சொல்லுகிற படம் இந்த படம், இந்தியாவுடைய அரசியலின் கதவுகளை தட்டுகின்ற படம்.
இந்த நண்பர்கள் தான் இந்த ஆண்டவனை உயிர்ப்பித்து வச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட பூரா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய கிராமத்து மக்களுக்கும் இந்த மகேஷ் யாரு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து கொண்டு வந்த என்னுடைய கிராம மக்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடைய சுற்று வட்டாரங்கள்ல இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும், நான் பிறந்தது ஆலடி வெட்டியா இருந்தாலும் விருதுநகர், ராம்நாடு, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல போனா அத்தனை கிராமத்துக்காரங்களும் என்னுடைய இணைய அவங்க வீட்டு பிள்ளையாத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு கலெக்டர், கலெக்டர் அப்படின்னா அவருக்கு ஆயிரத்தி எட்டு ஆர்டர் வரும். அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு ஆயிரத்தி எட்டு ஆர்டர் போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் பம்பரம் போல சுத்தி வேலையை பார்த்து சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவா இருந்து இந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை அப்படின்னு இண்டு இடுக்கு மூளை முடுக்குல எல்லாத்துலயும் தேடி தேடி பார்த்து ஒரு கலெக்டர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தவர் யார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகநாத ரெட்டி. இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர், விருதுநகர் மாவட்டத்துல இப்ப இருக்கிற கலெக்டருக்கு முன்னாடி இருந்த கலெக்டர், அவரை வச்சுதான் இந்த படமே உருவாகியிருக்கு. ஆண்டவன் அப்படின்னா நான் ஹீரோ கிடையாது, மேகநாத ரெட்டி அவர் தான் ஹீரோ. அவருடைய கதாபாத்திரத்துலதான் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா பாக்கியராஜ் சாரு நடிச்சிருக்கிறாரு. ஆண்டவன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு நன்றிக்காக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன். அப்ப மேகநாத ரெட்டி ஐயா அவர்களுக்கு நன்றி. ஒரு கலெக்டர் கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல ஒரு சைரன் சுத்திக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து சைரன் கிடையாது. ஒட்டுமொத்த கலெக்டர்களுடைய அந்த மனசாட்சி, அந்த எண்ணங்கள் சுத்தி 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 இந்த ஊருக்கு என்ன செய்யலாம், அந்த ஊருக்கு என்ன செய்யலாம்னு சுத்தி சுத்தி வேலையை பார்த்த மனுஷன், அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பல்வேறு அரசு அதிகாரிகள், காவல்துறையிலிருந்து அத்தனை அதிகாரிகளும் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க. மணிவண்ணன் சார் ஏடிஎஸ்பியா இருந்தாரு அவரு. அப்புறம் எங்க ஊர்ல பிறந்து இன்னைக்கு எஸ்பியா இருக்கிற ஈஸ்வரன் அண்ணன், இப்படி எத்தனையோ அதிகாரிகளும் பல்வேறு நண்பர்களும் கிராம மக்களும் சொந்த ஊர்க்காரங்க அத்தனை பேர் சேர்த்து தேர் மாதிரி இழுத்து கொண்டு வந்து இங்க நுப்பாட்டி இருக்கிற படம் தான் இந்த ஆண்டவன். ஆண்டவன் அப்படிங்கிறது படம் கிடையாது. நான் போகும்போது வீடியோ எடுப்பேன்ல, அதுதான் இந்த ஆண்டவன் படத்துல இருக்குது. நான் வந்து இந்த படத்துல நான் நடிச்ச மாதிரி எனக்கு ஃபீலிங்கே இல்லை. நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற போது சுத்தி இருந்து எல்லாரும் வீடியோ எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு தான் இப்ப வந்திருக்கிறேன். நாளைக்கு மறுபடியும் நான் வீடியோ எடுக்க போகணும். உங்க வீட்டு பிள்ளை உங்க கூட்டத்துல இருக்கிறேன். சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா ஏதாவது இந்த மக்களுக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சிட மாட்டோமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிட மாட்டோமா, யாருக்காவது நன்மை செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவரும் இந்த படத்துடைய ஹீரோ தான். அப்படிதான் இந்த ஆண்டவன் படம் உருவாச்சு. இதே பிரசாத் ஸ்டூடியோவில், இதே பிரசாத் லேப்ல ஒன்பது வருஷம் முன்னாடி யாருன்னே தெரியாது அந்த டைரக்டரை ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஃபேஸ்புக்ல பார்த்தோம். அந்த காலகட்டத்துல தான் சமூக வலைதளம் ஆரம்பிச்சேன். நானு நம்மளுடைய நண்பர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து எனக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, வேன் பிடிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த நண்பர்கள்லாம் இதே பிரசாத் லேப்ல ஓரமா நின்று வீடியோ எடுத்தோம். இன்னைக்கு இந்த இடத்துல கதாநாயகனா வந்து இருக்கிறேன்.
அதுக்கு முழுக்க முழுக்க இந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் நன்றி கடன் சொல்ல வேண்டியிருக்கு. நண்பர்கள்னா நான் நேரடியா பார்த்த நண்பர்கள் இல்ல, நான் பார்க்காத நண்பர்களும் இங்கேயே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆனா உங்களை நான் ஃபேஸ்புக்ல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்த நண்பர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கூட்டத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே வெள்ளப்பாண்டியன் அவர்கள் சொன்னாரு, பத்திரிகையாளர்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்குறீங்க. உங்களுடைய கதாபாத்திரம் தான் இந்த படம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த படம். உங்களால நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். சாப்பாடு ரிவ்யூ போடுறோம், இன்னும் காசு வாங்கிட்டு எத்தனையோ கடைகளை ப்ரொமோஷன் பண்றோம். இதே பத்திரிகையாளர்களுடைய வழி என்ன? சமூக வலைதளங்கள்ல ஒரு யூடியூப்காரனுடைய வழி என்ன? ஏதாவது ஒரு போனை தூக்கிக்கிட்டு எங்கேயாவது போய் யாருக்காவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ரோட்ல போயிட்டு இன்னைக்கும் தினம் தினம் போய்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. சத்தியமா நான் இல்ல, ஒவ்வொரு செய்யணும் அப்படின்னு இருக்கிற படம் தான் இந்த படத்துடைய ஹீரோ. கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த படமே கிராமம் தான், முழுக்க முழுக்க கிராமம் தான். ஒரு பட்டதாரி இளைஞர், கல்லூரி படிச்ச பட்டதாரி இளைஞர் என்ன செய்வான்? ஏதாவது ஒரு கூலிங்கா இருக்கிற ஒரு கம்பெனில போய் வேலை செய்யணும், அந்த மாதிரிதான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். எங்க வீட்டுலயும் அப்படிதான் நினைச்சாலாம் பார்த்திருப்போம். அப்படிலாம் இல்ல, காஞ்ச கருவாடு, இன்னும் வெளியில எல்லாம் நிறைய போஸ்ட் எல்லாம் இருக்கும். காஞ்ச கருவாடு, கருவேலங்காடு, பாலைவனம், இந்த மாதிரிதான் அந்த ஊர் இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு ஊர் இருக்கே, இதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். வீடியோ எடுத்து போடுறது எதுக்கு? லைக்குக்காகவும் ஷேருக்காகுமா? இல்ல. அந்த ஊர்ல ஆளே இல்ல, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. கொரோனா காலகட்டங்கள்ல எல்லாரும் தனிமைப்படுத்திருந்தாங்கல்ல, ஒரு கிராமத்தையே தனிமைப்படுத்திட்டு எல்லா ஊர் அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற போது அந்த வயசான தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வீடு கிடையாது, உடஞ்ச வீடு, ஒழுகும், எப்ப வேணாலும் அந்த சோறு இடிஞ்சு விழுந்துரும், எப்ப வேணாலும் சாகலாம், செத்தாலும் கேட்கறதுக்கு நாள் இல்ல. ஏன்னா அந்த ஊருக்காரங்க எவனுமே இல்லையா, எல்லாம் வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த ஊருக்கு போய் ஒரு வீடியோ போட்டு, இந்த ஊருக்காரங்க எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, இந்த தாத்தா பாட்டிக்கு வீடு இல்ல, தயவு செய்து ஒரு வீடு வீடு வேணும், அதுக்கு எனக்கு காசு கட்டி கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்ல, உங்ககிட்டயும் கேட்க முடியாது. அப்படி கேட்டோம்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்த காசு கேட்க ஆரம்பிச்சிட்டேன், பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அரசாங்கத்துடைய கண்ணுக்கு போகும், அரசாங்கம் வந்து இதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. சொல்லி முடிச்சு மூணாவது நாள் அந்த கலெக்டர் பதவியேற்று மூணாவது நாள் நேரடியா அந்த ஊருக்கு வந்து அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கான ஆர்டரை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்காரங்க மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா நான் அந்த ஊருக்காரங்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டு போனாரு. அவர் தான் ஏற்கனவே சொன்னா நம்ம கலெக்டர் மேகநாத ரெட்டி.
அந்த வீடியோ கண்டிப்பா நம்மள இங்க யாராவது பார்த்துருப்பீங்க. ஏன்னா மில்லியன்ல போச்சு, யாராவது பாத்தீங்களா? கை தூக்குங்களேன், யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த உண்மையான ஒரு கதை, ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கற்பனையா எடுத்திருப்பாங்க. உண்மை கதை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு ஹீரோ வச்சு பண்ணியிருப்பாங்க. இது உண்மை கதை. அந்த வீடியோ இருக்கும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நிமிஷம் வீடியோ. அந்த ஒரிஜினல் வீடியோ இந்த படத்துல இருக்கு, ஒரிஜினல் வீடியோ. கிராமங்களை வாழ வைங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படமே எடுத்திருக்கு. நான் நகரத்துல இருந்தா சொன்னோம்ல, சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? நகரத்துல இருந்து லட்சக்கணக்கில் நான் சம்பாரிச்சேன், கிராமத்துக்கு போயிட்டு நான் போய் நாலு வருஷம் ஆச்சு. நான் போனதுக்கு அப்புறம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் இந்த படம் எடுத்திருக்கு. படத்துக்காக நான் போல, நான் போய் வீடு கட்டி அங்க வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படமே எடுத்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் நிறைந்த உண்மையான சம்பவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நண்பர்களும் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு உயிரோட்டமா, இந்த உயிரோட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இதை யார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் தேடி தேடி பாக்குற போதுதான் சின்ன வயசுல இருந்தே நம்மளாம் வெறிய, இவர் மேல வெறி நம்மளுக்கு, இப்படி ஒரு நடிப்பா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிறது. இவர் தான் வேணும் எங்களுக்கு, இவர் நடிச்சா தான் அந்த படம் முழுமை அடையும், இந்த கேரக்டருக்கு இவர் தான் சரியா இருப்பார் அப்படிங்கிறதுக்காகவே ஐயா பாக்கியராஜ் சார் வந்து நடிக்க வச்சோம். அப்படி ஒட்டுமொத்த கிராமத்துடைய முழுக்க முழுக்க கிராமத்தின் கதை, கிராம கதைன்னா ஏதோ மொக்க கதையை எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. உணர்வு பூர்வமா இருக்கும், உயிர் இருக்கும், படத்துக்கு உயிர் இருக்கும். எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? இந்த படத்துல உயிர் இருக்கும். ஆனா அந்த ஊர்ல உயிர்கள் இல்ல அப்படிங்கிறத அந்த படம் வந்து சொல்லும். நடிச்ச நடிகர்கள் அத்தனை பேருமே தங்களுடைய சொந்த நடிப்புல அதை உண்மையாவே வாழ்ந்திருக்காங்க. வாழ்க்கை இந்த படத்தை எல்லாருமே வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது வில்லனா இருக்கட்டும், நம்ம கதாநாயகியாக இருக்கட்டும், கூட இருந்த நண்பர்களா இருக்கட்டும், நாங்க படம் எடுத்து அந்த ஊருக்காரங்க பொதுவா ஒரு ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னா என்ன செய்வாங்க? ஏதாவது ஒரு ஷூட்டிங் பிளேஸ்க்கு அமௌண்ட் கேட்பாங்களா இல்லையா? ஒரு ரூபா கூட கேட்க கிடையாது. ஏன்னா கதை அப்படி கதை. ஏப்பா நம்ம ஊரு பார்த்தா பல படம் எடுக்கிற நம்மளுக்கு எதுக்குப்பா காசு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா கூட வாங்காம அத்தனை பேரும் இந்த படத்துக்காக ரொம்ப உழைச்சிருக்காங்க.
நான் பேசுறது கேக்குதா? இங்கே என்னுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிற பத்திரிகைக்கார அன்னைங்களுக்கும், அதே மாதிரி தொலைபேசி அன்னைங்களுக்கும், அதே மாதிரி என்ன என்னுடைய ஊரை சார்ந்த ராம்நாடு மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், கமுதி மாவட்டம், இதை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அனைவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மேடையில் அமர்ந்திருக்க நான் அதிகமாக நான் பேசக்கூடாது, இருந்தாலும் ஒரு நாலு வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன்.
நம்ம அண்ணன் பாக்கியராஜ் இயக்குனர் அவர்களுக்கும் நடிகர் அவர்களுக்கும், அதே மாதிரி மாஸ்டர் சாக்குவார் தங்கம் அண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி முத்துக்காளை அவர்களுக்கும், அந்த அம்மா உன் பேர் என்னம்மா வைஷ்ணவி அவர்களுக்கும், கீரோனியா நடிச்சிருக்கு, வட்டி கேட்குது நம்மள்ட்டே பயங்கரமாக கேட்குறத பார்த்தா ராம்நாடு மாவட்டத்தில் இப்படியே வட்டி கேட்பாங்க அதிகமாக. ஆமாம், அதிகமாக வட்டி கேட்பாங்க மாஸ்டர். காலையில் ஒரு வேப்பங்குச்சி ஒடிச்சு பல்ல விளக்குறாங்கன்னா வட்டியை வசூல் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஏரியா. இந்த அவர் பின்னுக்கு இருந்து உண்மைன்னு சொல்றாரு. அதே மாதிரி ஹீரோ பாவம் நல்லா பேசினாப்புல, நல்ல உடன் பார்ப்பாக இருக்காரு, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணனை பற்றி நான் நிறைய சொல்லணும். இயக்குனர் இந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார், என் இல்லத்துக்கு வருவார். வரும்போது அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே, இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு. ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்கு. ஏன் அவர் துப்பாக்கி வச்சிருக்காரா, சுட்டு போடுவாரா? இந்த படம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னீங்கன்னா அவர் உடனே ஓகே சொல்லிடுவாரு அப்படின்னு. இல்லைண்ணே நீங்க வாரீங்களா, நான் வந்தா உனக்கு இது வேலையான்னு என்னைய கேட்பாரு. நீ போ, நீ போய் கேளு, கேட்டீங்கன்னா உடனே அது கதவுகள் துறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லும் போது அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் எப்படியோ பிடிச்சிட்டாரு. பிடிச்சி கிடிச்சிட்டு அவங்க சீன்னா எடுத்துட்டு லாஸ்ட் எண்டு என் சீன்னு இங்கே ஒரு இதுக்கிட்ட சென்னை திருவேற்காடுக்குள்ள வச்சு எடுத்தாப்புல. சரியான வெயில், ரெண்டாவது வந்து மண்டையை புழக்குது, என்னன்னு தெரியல. கண்ணன்ட்டதையும் பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோமான்னு எனக்கே ஒன்றும் தெரியல. நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த ராம்நாடு மாவட்டம் உள்ளாமே வறட்சியான மாவட்டம். வறட்சியான மாவட்டம்னா தண்ணி இருக்காது, வேலிக்கருவு அதிகமாக இருக்கும், சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அங்கே உள்ள வீடுகள்லாம் ஹீரோ தம்பி சொன்னாப்புல காணாம போய்கிட்டு இருக்கு, உடஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ளவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. இதுக்காகத்தே முதல் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரிச்சு கொண்டு வந்தாரு. அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து. இது யாருக்குமே தெரியாது.
ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும். எம்ஜிஆர் ஐயா வாராருன்னா நான் பார்க்கறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமில்லனே, எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம். அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம். அது கரண்ட் போனானே என்ன போனானே அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சிருவோம். இப்படி செய்யறதே புரட்சி தலைவரை பார்க்க முடியும். முதல் முதலாக என்னுடைய மண்ணு சிவகங்கை மண்ணில் என்னன்னா அடிக்கல் நாட்டிட்டு போனாரா, அப்ப நான் போய் கை கொடுத்தேன். நாலரை வயசு கை கொடுக்கும் போது அதுக்கப்புறம் நான் பிறந்ததே சினிமா கோட்டைக்குள்ள தான் பிறந்தேன். நினைத்ததை முடிப்பவன். எங்க அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆருடைய ரசி ரசிகர். கூட்டு போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த திரையை பார்த்து என் விழியின் உன் விழியை சந்திச்சால் அப்படின்னு அந்த கத்தி சண்டை கற்றுக் கொடுக்கும் போதே நான் பிறந்தேன். பிறந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு. குடியிருந்த கோயிலா தெரியல எனக்கா. ஏன் நான் பிறந்ததே அப்பத்தேன் பிறந்தோம்னு சொல்றேன், எனக்கு என்ன ஆக்சுவலா? ஆமா, ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து விட்டுருந்தாரு. இந்த தேட்டர்ல இந்த மாதிரி இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புவாங்க. எழுதி அனுப்பும் போது கொடுத்து விட்டுருந்தாங்க. கொடுக்கும் போது அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுல எங்க ஊர்ல வந்து கால்ரா அம்மா நிறைய வரும். உங்களுக்கு தெரியுமில்ல அந்த வெயில் பகுதி அதிகனால, ஏன்னா இதுவும் பொய் சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது. அப்ப பார்த்தா எங்க அம்மா வந்து ஒரு சட்டி கஞ்சியை கொடுத்து, அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான், குறவட்டு சனமும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான், நாங்கள் ரொம்ப பழகுவோம் டீப்பா. அவங்ககிட்ட எம்ஜிஆர்னு பச்சையை குத்தி ஏடிஎம்க்கு கொடியை போட்டு விட்டுருச்சு எங்கள் அம்மா. ஏன்னா கால்ரா வரக்கூடாது, கட்டுப்பாடாக இருக்கணும், அம்மா அம்மா போட்டுறக்கூடாது. அது அது அப்படி என்னுடைய மைண்டுக்குள்ளே போய் போய் தலைவர் தலைவர் தலைவர்ன்றது தலைவர் படத்தை நிறையா பார்த்தேன். அது மாதிரி இன்னைக்கு நடிக்க வந்திருக்கேன். நடித்து ஒரு படமும் பண்ணியிருக்கேன். ஒரு தயாரிப்பாளர் இதுலையும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பாவம் கண்ணன் வந்து நல்ல மனிதர், நேர்மையானவர், யாரு காசுக்கு ஆசைப்பட மாட்டார். நிறைய அவர் விதையில விதைச்சிருக்காரு, நிறைய கருதுகளை அறுத்து அவருக்கு வந்து அந்த கதிர் வந்து நல்லபடியாக பெரிய வெள்ளிப்பழமா மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
படங்கள் சின்ன வயசுலேருந்து அவரோட நான் நடிச்சிருக்கேன். அவரோட படங்களை பார்த்து வளர்ந்துருக்கேன். அண்டு எவ்ரி டைம் நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன், வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பேசியிருக்கேன். அண்ட் அவர் திருப்பியும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து, அவங்க டைம் கொடுத்து, அவங்க டேட்டு கொடுத்து, அவங்க எனர்ஜியை கொடுத்து வேலை பார்க்கும்போது தான் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு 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 பூஸ்டாக இருக்குது. ஸோ அதுக்கே நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் வந்துட்டு சாருக்கு சொல்லணும். அண்ட் அந்த மாதிரி தான் சாராக இருந்தாலும் சரி, அண்ட் முத்துக்கால அண்ணாவாக இருந்தாலும் சரி, கன் கஞ்சா கருப்புனாவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஒரு படம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த படம் நல்ல ஒரு வெற்றி அடையட்டும். அந்த டேரக்டருக்காக தான் நான் வந்தேன். அண்ட் அவர் தான் ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ப்ரெஸ் மீடியா, எஸ், உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை எப்படி போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது. You know well. So அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிடுவீங்கன்னு தெரியும். Thank you so much.
Tamil புரியலன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லணும் டேரக்டர் சாருக்கு. இந்த படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லும் போது வில்லேஜ் கான்செப்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் சார் நான் கொஞ்சம் ஃபேராக இருக்கேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் சொல்லி கேட்டேன். கேட்கும்போது அதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா, வில்லேஜில் இருக்கிறவங்க கருப்பாக தான் இருப்பாங்க, வெள்ளையாக தான் இருப்பாங்க, அப்படியானால எல்லாம் கதை அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை நம்பி இந்த கதை கொடுத்தாங்க. நான் நல்லா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் Bhagyaraj sir, thank you so much sir. ஒரு சில பேரெல்லாம் வந்து லோ பட்ஜெட் படம்னாலே பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் இது சின்ன படமாக இருந்தாலும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. கஞ்சா கருப்பு சார், கா சாரி முத்துக்காளை சார், ஸோ இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you sir. ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. வில்லேஜ் கான்செப்ட்டு, லொக்கேஷன் ரொம்ப தூரமாக இருக்கும், போய் பண்ணணுமா, கரெக்டாக இருக்குமா, படம் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் சின்ன படம் அப்படின்னு பார்க்கறத தாண்டி அந்த படத்தில் என்ன கதை இருக்குது அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. போஸ்டரையும் பேனரையும் பார்க்குறாங்க. ஹீரோ ஃபேஸ் நல்லா இருக்கா, ஹீரோயின் ஃபேஸ் நல்லா இருக்கான்னு தான் பார்க்குறாங்களோ தவிர்த்து அந்த கதைக்குள்ளார போய் அந்த கதை நல்லா இருக்கா, நல்லா எடுத்திருக்காங்களா, சூப்பராக இருக்கா அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. தயவுசெய்து ப்ளீஸ் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மீடியா அண்ட் ப்ரெஸ் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய் தரணும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு படம், ஸோ டேரக்டருக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ எல்லாருமே நாங்கள் டீமாக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எங்களால் ஜெயிச்சு வர முடியும். Thank you so much எல்லாருக்குமே.